நம்ம ஒரு 2 நாள் லீவ் போட்டுட்டு ரெஸ்ட் எடுக்கலான்னு பார்த்தா அடுத்த நாள் காலையிலே வேலை வந்து நிற்கிது. அக்காங்க காலையில் 8 மணிக்கெலாம் வயக்காட்டில் வந்து அட்டண்டன்ஸ் போட்டாங்க. இன்றைக்கி வயக்காட்டில் என்ன வேலைன்னு பார்த்தீங்கன்னா நடுவு வயக்காட்டுக்கு எல்லாத்துக்குமே களை எடுக்கிற வேலை தான். வந்திருக்கிறது 10-15 பேத்துக்கு மேலே வந்திருக்காங்க. வேலை பார்க்குறவங்களுக்கு சோறாக்குற வேலை தான் இன்றைக்கி எனக்கு இல்லை. எல்லாருமே மதியானத்துக்கு காலைக்கு சாப்பாடு எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. இருந்தாலும் அவங்க எல்லாத்துக்கும் எடுபடி வேலை பார்க்குறதுக்கு எனக்கு இன்றைக்கி பொழுது சரியாக இருக்கும். காலையில் 8 மணிக்கு வயக்காட்டு வந்து ஈவினிங் 5 மணி வரைக்கும் வேலை பார்ப்பாங்க. கண்டினியூஸாக வேலை இருந்துக்கிட்டே இருக்கும். இடையில இடையில 2 டைம் டீ போட்டு கொடுக்கணும். அப்புறம் அவங்க சாப்பிடுவாங்க. அதுதான் எடுத்துக்கிற பிரேக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா தண்ணி கொடுக்கறது, யாருக்காவது ஏதாவது வேணும்னா கொண்டு கொடுக்கறது, அந்த மாதிரி எல்லா வேலையும் பார்த்து தான் ஆகணும். அப்புறம் இடையில நானுமே வயக்காட்டில் சேர்ந்து அவங்களுக்கு கூட களை பறிச்சுட்டு தான் இருப்பேன். சாப்பிட்டுட்டு இந்த பயப்புள்ளி வந்து தூக்குச்சட்டி சாப்பாட்டு வாளி இது எல்லாத்தையும் கொண்டாந்து வீட்டில் நிழலில் கூட வைக்கல, அப்படி அப்படியே வரப்புலேயே வச்சுட்டு வேலை பார்க்க ஆரம்பிச்சுட்டாங்க. நீ கொண்டு எல்லாத்தையும் வீட்டில் நிழலில் வச்சிருப்பா அப்படின்னு சொல்லிட்டாங்க. காலை சாப்பாடு சாப்பிட்டதுனால பாதி வெயிட்டு குறைஞ்சிச்சு. அதனால ஈஸியாக 2 கையிலையும் பிடிச்சி தூக்கிட்டு வந்துட்டேன். இல்லைன்னா 2-3 சிங்கிள் தான் போய் எடுத்துகிட்டு வர போல இருக்கும். அப்புறம் நம்ம வீட்டில் இன்றைக்கி என்ன சாப்பாடுன்னா சுட சுட சோறு, நேற்று வச்சு மீன் குழம்பு, முந்தா நாள் வச்சு புளி குழம்பு. யாரும் கிண்டல் பண்ணக்கூடாது, அந்த குழம்பு செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. அக்காங்க எடுத்துகிட்டு வந்த சாப்பாடு, நம்ம வீட்டு சாப்பாடு எல்லாமே ஷேர் பண்ணி சாப்பிட்டுட்டு மறுபடியும் வேலை பார்க்கறதுக்கு ஆரம்பிச்சுட்டாங்க. இந்த வீடியோட முழு வீடியோ வந்து போட்டிருக்கிறேன். டைம் கிடைச்சா பாருங்கள். உங்களுடைய அன்புக்கும் ஆதரவுக்கும் ரொம்ப நன்றி.